ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மீனராசி மற்றும் மீன லக்னத்துக்கு புத ஆதித்யா யோகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானுடைய இணைவு உங்களோட ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பலன்களை எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மீனராசி மற்றும் மீன லக்னம் காலபுருஷனுக்கு இது 12வது வீடு. இது இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று புதன் பகவான் நீசம் அடைஞ்சு சுக்கிர பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த ராசியை பொறுத்தவரையும் நம்ம சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து குருவோட வீடு இருக்கிறதுனால ரொம்ப தன்மையா, ரொம்ப சாஃப்டா, காம் பர்சன்ஸ், எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துல வந்து இவங்களை ஹெல்பிங் அப்படிங்கிறது மீனத்துக்கும் பொறுத்தவரையும் தனுசுக்கு பொறுத்தவரையும் மற்றவங்களுக்கு உதவி செய்ய இருந்துட்டே இருக்கிறேன். நான் ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும் அந்த அளவுக்கு கேரக்டர் அதே மாதிரி இருக்கிறேன், அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுறேன், அதே மாதிரி ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா அங்கே மீனம் கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நிறைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே விட்டு கொடுக்காத மனப்பான்மை மீனத்துக்கிட்ட ரொம்ப அதிகம். நிறைய காலபுருஷனுக்கு 12வது வீடா இருக்கிறதுனால எப்படியாவது உள்ளூர்ல சாதிக்க முடியாது வெளியூர்ல போய் சாதிக்கணும் அப்படிங்கிற மன உளைச்சல் மன வலி எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். கண்டிப்பா மீனத்தை பொறுத்த வரையும் வெளியே போனாதான் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சப்போர்ட் பண்ணும். உங்களோட லக்னாதிபதியும் ராசியாதிபதி பலமா இருக்கும்போது நீங்க உள்ளூர்லேயே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பலவீனம் அடையும் போது நிச்சயமா நம்ம வெளியே போனா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உயரும். இன்னைக்கு எப்படி இருக்குது மீனராசி? ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, பேர் போன ராசி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சிங்கத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஆடு மாதிரி மாட்டிட்டு இருக்கு. ராசிக்கு 12ல சனி பகவான், ராசியிலே ராகு பகவான். ராகு பகவான் ராசி நெருங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ராசி நட்சத்திர பாதத்தை நெருங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கடுமையான மன வலி மன வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே நமக்கு அஷ்டம சனி ஏழரை சனி வர்றதை விட சந்திரன் மேல ராகு வரும்போது ரொம்ப கடுமையான மன வலி இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லி பழகிட்டோம். ஆனா சந்திரன் மேல ராகு வரும்போது 3 ஏழரை சனிக்கு சமமான பலன்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இன்னைக்கு அது மாதிரி தான் மீனத்துக்கு நடந்துட்டு இருக்குது. என்ன வேணுமோ அது எல்லாமே நம்மளுடைய கை மீறி விட்டுட்டு போறதை நம்ம பார்க்க முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியுது. அதே போல அன்றாடம் செய்யக்கூடிய எனக்கு ஒரு விஷயம் வருது, அது எல்லாமே தட்டி தட்டி போகுது, நடக்கவே மாட்டேங்குது. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்களே நல்ல திறமையான நபர், நிறைய கிட்ட பேர்கிட்ட பேரும் புகழும் வாங்கியிருக்கீங்க. ஒரு சின்ன வேலை தான், அதை வந்து அந்த வந்து உங்களால சரியா பார்க்க முடியாது. அந்த அந்த பார்க்குற வேலையில வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாமோ, நான் வாழ்க்கையில ஜெயிச்சிருப்பேன், இந்த விஷயத்த நான் இது சரியா பண்ணியிருப்பேனா அப்படின்னு இந்த ஒரு 6 மாதம் 8 மாத காலமாக உங்களுக்கு அதான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து செஞ்சு முடிக்க முடியல. என்னுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பா வைக்க முடியல. இத்தனை நாளா வந்து கட்டுக்கோப்பா ஒரு விஷயத்தை இப்படிதான் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி துணிச்சல், தைரியம், தென்பு இதெல்லாமே ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்காங்க. யாராவது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டாவே அதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியாம நிறைய மன உளைச்சல்களை சந்திக்கிறது. ரெண்டாவது, எந்த ஒரு புதிய முயற்சி மேற்கொண்டாலும் ஃபெயிலியர் ஆகிறதுனால நமக்கு லக்கு இல்லையோ அப்படிங்கிற நெகட்டிவ் தாட்ஸ் தான் மீனத்துக்கு ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. ரொம்பவே முடியலைங்க. அதுவும் மீன ராசி மற்றும் மீன லக்னமா இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எப்ப ராகு உள்ள வந்தாரோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு பயந்துட்டே ஒரு வாழ்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை இந்த ஒரு 6-8 மாதமாக அப்படிதான் இருக்கா. இந்த ஆகஸ்ட் வரையுமே உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. போன நவம்பர்ல ஆரம்பிச்சது இந்த ஆகஸ்ட் வரையுமே உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. லக்ன டிகிரி நெருங்கி நெருங்க நெருங்க இன்னைக்கு வந்து பாருங்க கேது 12 டிகிரியில இருக்கு. இப்ப லக்னம் 6 டிகிரி 7 டிகிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பாம்பு நெருங்கி வர மாதிரி எப்படி ஒரு ஃபீலிங், அந்த மாதிரி ஒரு மன வலியை கொடுத்துட்டு இருக்கும். எது நம்மளை விட்டு போகுதுன்னு தெரியாதுங்க. நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அது நம்மளை விட்டு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பலன்கள் தான் இப்ப மீனத்தை பொறுத்தவரை பயத்திலேயே போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இந்த நேரம் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ரணருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியான சூரிய பகவானோட 7ஆம் அதிபதியோடைய இணைவு எப்படி இருக்க போகுது? ராசிக்கு 6ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு. இது சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு. எப்படி இருக்க போகுது பாசிட்டிவாக அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் அதிபதி 6ல பலம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்கள் அனைத்துமே வேலைக்கும் தொழிலுக்கும் 100% ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாளா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவகத்தோடு சம்மந்தப்படுறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் எனக்கு என்னுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருக்கான், திறம்பட வேலை செய்யக்கூடிய நபர்கள், 10 இன்டர்வியூ 12 இன்டர்வியூ போறா, கடைசி நேரத்துல ஃபெயிலியர் ஆயிரான். என்னுடைய மகனாக மகளாகட்டும் சம்பாத்தியம் பண்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவங்க ஒரு ஸ்டேஜ் வந்து வேலை கிடைக்கலன்னு சொன்னோன்னே எங்களுடைய குடும்பத்துல மிகுந்த மன உளைச்சல்கள் இருக்குது. இவங்களுக்கு வேலை கிடைக்குமா, வேலை சம்பந்தப்பட்ட நல்லது நடக்குமா, 1000 பிரச்சனைகள் மன வலிகள் இருந்தாலும் உங்களுக்கு 6ஆம் அதிபதி தசா நடக்கும்போதோ இல்லை 6ல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வேலை சார்ந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். தசையும் சம்பந்தப்பட்ட அந்த வேலையில நீங்க ரொம்ப நாள் நிலைக்க முடியும். தசா புத்தி மட்டும் சம்மதிக்கல, வெறும் கோச்சாரம் சம்மதிக்குது அப்படின்னா அந்த வேலை தற்காலிகமானது. அதை வந்து எப்பொழுது தசா புத்தி நல்லது வரை நீங்க வெயிட் பண்ணி ஆகணுமான்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு 6ஆம் அதிபதி பலம் பெறுவதனால உங்களுக்கு இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும், வேலைகளை வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம் பண்ணலாமா, இல்ல புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குமா, அதற்குண்டான ஒரு நல்ல பலன்களாக இருக்குமா இந்த நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். எப்பொழுதுமே 6 பலம் பெறுவதனால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், தெம்பு இதெல்லாமே அதிகம். இனி வரக்கூடிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பார்த்துக்கலாம். இன்னைக்கு சுக்கிரன் நீசம் அடைஞ்சு உங்க ராசியை பாக்குறாரு.
அஷ்டமாதிபதியான சுக்கிரன் நீசம் அடைஞ்சு கேதுவோட இணைஞ்சு 7ஆம் பாவகம் கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கு. அப்ப திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த பக்கம் ஒண்ணு ஒரு பக்கம் இடி, இந்த பக்கம் ஒரு பக்கம் இடி. அந்த மாதிரி திருமண வாழ்க்கைங்கிறதும் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. என்ன சொன்னாலுமே மனைவி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை கணவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை ஒரு கருத்து வேற்றுமை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு ஏறக்குறைய இது வந்து 6ஆம் இடம் பலம் பெறும்போது நிச்சயமா இது திருமண வாழ்க்கை சக்சஸ் ஆகுமா, ஃபெயிலியர் ஆயிருமா அப்படின்னு நிறைய உங்களுக்குள்ள மனக்குழப்பங்கள் ஏற்படும். இன்னொரு 18 to 20 நாளுக்குள்ளார சுக்கிர பகவான் பயிற்சி அடைஞ்சு உங்களோட 7ஆம் அதிபதி ராசிக்கு வருவார். அப்ப காம்ப்ரமைஸ் ஆயிருவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் ஆயிருவீங்க. இன்னைக்கு 6ஆம் அதிபதி பலம் பெற்று சூரியன் பலமா இருக்கிறதுனால பெற்றோர்கள், அதாவது ஒரு மதிப்பு மிக்கக்கூடிய நபர்களை கூட்டிட்டு போய் நம்ம பேசும்போது அல்லது வந்து இத்தனை நாளா வந்து கேட்காத நபர்கள் எல்லாமே இனி வந்து கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப உறவு ஒற்றுமை அந்யோன்யம் பலம் பெறுவதற்கு இது ஒரு நல்ல கோச்சார காலமாக உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இத்தனை நாளா யார் சொன்னாலும் கேட்காதவங்க, யாரு பேசினாலும் புரிஞ்சுக்காதவங்க, இனி வந்து ஏதாவது இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், ரொம்ப வருடங்களாக ரொம்ப மாசங்களாக இது அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் நீங்க முடிவு எடுக்கிறதுக்கும் பெரியோர்கள் பேசி அதை வந்து சமப்படுத்துவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். சனீஸ்வர பகவானால ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால வேலை சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே ஓடிட்டே இருக்கு. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல அந்த கிரகம் இல்லாம இருந்தனால அஷ்டமாதிபதியான சுக்கிரன் 7ல வந்து நீசம் அடைஞ்சு கேதுவோட பார்க்கறனால பண பிரச்சனைகள் பண போராட்டங்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை போயிருமா அப்படிங்கிற நிறைய மனக்குழப்பங்களும் கவலைகளும் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமா இதெல்லாமே படிப்படியா சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிரும். இப்பதான் குரு பகவான் செவ்வாயை விட்டு விலகி அதே போல செவ்வாய் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து கன்னியை பார்த்துட்டு இருக்காரு. அது ஒரு முதல் தர யோகம். என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே இனி அந்த பிரச்சனையிலிருந்து படிப்படியாக வெளியே வர்றதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஹெல்த் வைஸ் நீங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தலை சம்பந்தப்பட்ட தலைவலிகள் வந்து குறையவே மாட்டேங்குது. திடீர் திடீர்னு தலை ஏதாவது தலையும் பாதம் மட்டும்தான் அதிக டார்கெட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணும். நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து மருத்துவம் சாப்பிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், மாத்திரை சாப்பிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனா வந்து ரெக்கவரி ஆகவே இல்லை, எதுவுமே பிரச்சனை இல்லை. ஆனா நமக்கு ஒரு மன பயம் மன வலியை கொடுக்கும். அது எல்லாத்துக்குமே காரணம் ராகு பகவான் தான். உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல 5ஆம் பாவகம் பாதிப்படைஞ்ச நபர்கள் எல்லாருமே இந்த நேரம் மன வலியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. எதிர்வரக்கூடிய இந்த ராகு பெயர்ச்சி முடிஞ்சதும் மனவலியிலேருந்து உங்களுக்கு முழுமையான விடுதலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் 7க்கு வந்து ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃபா இருக்குமா ஒரு மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இதுல இருந்து படிப்படியாக நீங்க இனிமேல் வரக்கூடிய ஏமாற்றத்தையும் வலியும் தாங்கிட்டீங்க ஆல்ரெடி. இனி வரக்கூடிய காலங்கள் இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமாக இருந்து இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டாங்க, என் மேல ஏறி ஜெயிச்சவங்க ஏராளம், ஆனா நான் இன்னும் அதே ஏணியாக அதே இடத்துல இருக்கேன் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் கோச்சாரம் அனைத்துமே ஒரு நல்ல செய்யக்கூடிய நன்மை செய்யக்கூடிய காலங்கள். எதிராளிகளை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓடி ஓடி விரட்டின காலம் போய் இனி அவங்க உங்களை பார்த்து ஓடக்கூடிய காலம் வந்துருச்சு. அதே போல பொருளாதாரத்திலேயே ஒரு ஏற்றமான சூழ்நிலை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதியும் செவ்வாய் பலமா இருக்காரு. அதே போல பாக்கிய ஸ்தானாதிபதியாயும் அவரே வராரு. அப்ப செவ்வாய் நல்லா பலமா பெற்ற மீன லக்னம் மீன ராசிக்கெல்லாம் செவ்வாய் பலமா இருந்தாவே எந்த ஒரு பிரச்சனையுமே தாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு சக்தி கிடைக்கும். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாமே ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மனவலியும் கஷ்டங்களும் தற்காலிகமானதே. இப்போ நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன் நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.